காலையில் குளிருதுன்னு சொன்னால் மரம் அப்படியே சரிஞ்சு கறிக்கட்டையாக கிடக்கும்ல, தணல் அடிக்கும். இந்த பக்கம் ஒரு கால், இந்த காலை ஒரு பக்கம் ஒரு காலை வச்சுக்கிட்டு நடுவில் போர்வையை போட்டுக்கிட்டு அடோ பாம்பார். இந்த காலங்களில் நீங்கள் உச்சிக்குழி போலியெல்லாம் போயிட முடியாது. ஏன்னா அங்கே அட்டைப்பூச்சிகள் நிறைய. மழை பெஞ்சா இங்கே கல் நண்டுன்னு சொல்லுவோம், பாறைகளுக்குள்ளே ஒளிந்திருக்கிற நண்டுகள் இத்தை தண்டி இத்தை தண்டி வெளியில் வரும். இந்த காலங்கள்லாம் சளி பிடிச்சிட்டு வடமேற்கு திசையில் நாங்கள் ஒரு இடத்துல சமதள காட்டில் தங்கியிருக்கும் போது அந்த கொடிக்கால்னு சொல்லுவோம், கொடிக்காலில் தான் சமைச்சிக்கிட்டு இருந்தோம். திடுதிப்புன்னு தண்ணி வருது, அப்படியே அந்த ஏரி வாரி முழுக்க வெந்தது நொந்ததெல்லாம் அப்படியே அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு, போய் பிறக்கிறோம். அப்போ தான் சொல்கிறாரு, நாட்டு துப்பாக்கியினுடைய கருமருந்து வாசம் காற்றின் மூலமாக அடிக்கிற போதே நுகரும் சக்தி காட்டு விலங்குகளுக்கு அதிகம். அந்த வாசம் வந்துச்சுனாவே அது ஒதுங்கி போயிடும். காடை விலங்குகள் பழகி இருக்கிறது, காட்டை வீரப்பனாரும் பழகியிருக்கிறார்.
முன்னாடியே சொன்ன மாதிரி தான் வீரப்பனார் பற்றி நீங்கள் சொல்கிறது நிறைய விஷயங்கள் பல்வேறு சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த வகையில் என்ன விஷயம் சொல்ல போகிறீங்க?
பொதுவாக மழைக்காலம் இப்பொழுது தொடங்கி இருக்கிறது. ஆண்டினுடைய தொடக்கம் ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரை இருக்கிற 12 மாதங்களில் தன்னுடைய வாழ்வியல் பயணத்தை அலங்காட்டிற்குள் எப்படி அமைத்து கொண்டார், எப்படியெல்லாம் இந்த சீதோசன நிலைக்கு தன் உடல்வாகை மாற்றிக்கொண்டார் என்பதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேசுகிறோம். முதல்ல ஜனவரி மாதம் என்பது கிட்டத்தட்ட பனிக்காலம் தொடங்குகிற நேரம். காடுகளில் எப்போதுமே பனி நிறைந்திருக்கும், அடர்ந்த பனிகள் ஊற்றும். நீங்கள் இப்போ வந்து மேட்டூர் பகுதிகளில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா ஜனவரி மாதம் பனி என்பது கொஞ்சம் குறைவாக இருக்கும். பங்குனியில் அது நிறைய ஊற்றிடும். மார்கழி மாதத்திலே தொடங்கிடும் பனி. ஆகையால் தன் வாழ்நாளை மேட்டூர் பகுதியில் குறைத்து கொள்வார். அந்த மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த மாதங்களில் வந்து பனி வந்து ஓவராக இருக்கும். அப்போ என்ன செய்வாங்கன்னா, இந்த காலப்பகுதியில் பனி குறைவாக இருக்கிற தாளவாடி பகுதி சற்று குறைவாக இருக்கும். அந்த காலகட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனவரி மாதமெல்லாம் வந்து தாளவாடி பகுதியில் இருப்பாங்க.
ம்.
அது காரணம், இப்போ நீங்கள் காட்டுக்குள்ளே வந்து கடும்பனி வீசும். அப்படி வீசுகிற போது அவர் போத்தி கொள்கிற கம்பளி போர்வை, அதற்கு மேலே இருக்கிற அந்த பவானி போர்வை என்று சொல்வார்கள். முதல்ல கோணிச்சாக்கு போட்டு படுத்துக்குவார், அது மேலே கம்பளி போர்வை, அது மேலே வந்து பவானி போர்வை. அப்போ தான் அவர் குளிர் தாங்குவார். குளிருக்கு என்ன பண்ணுவார்னு சொன்னால், விடிஞ்சிருச்சு எந்திரிச்சு தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்கிற போது பெரிய பெரிய மரங்களை போட்டு மலை உச்சியில் தீயை வச்சு கொளுத்தி மரம் வேணும் அப்படியே எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்ல, தணல் கிடக்கும் பாருங்கள். எரிஞ்சு முடித்து தணல் கிடக்கும். இரவே பற்ற வச்சுருவாங்க, காலையில் பார்த்தா தணல் கிடக்கும். ஏன் இரவே பற்ற வைக்கிறாங்கன்னா, அந்த எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த நெருப்பு படுத்து கிடக்கிற இடத்துக்கு அந்த ஹீட்டை உருவாக்கும்.
பனி அவ்வளோ கொடுமையான பனி. தலைமலை, குன்றே, ஹாசனூர் பகுதியெல்லாம் பிரித்து மேயும். நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு கீழே தெங்கு மராட்டா அந்த பகுதியில் பாலாற்று படுக்கைகளில் பயங்கரமாக இருக்கும் பனிகள். இப்போ இந்த காலத்தை பயன்படுத்திய வீரப்பனார் என்ன செய்வாங்கன்னா, காலையில் குளிருதுன்னு சொன்னால் மரம் அப்படியே சரிஞ்சு கறிக்கட்டையாக கிடக்கும்ல, தணல் அடிக்கும். இந்த பக்கம் ஒரு கால், இந்த காலை ஒரு பக்கம் ஒரு காலை வச்சுக்கிட்டு நடுவில் போர்வையை போட்டுக்கிட்டு அடோ அப்பாம்பார். போர்வையில் தீயை பிடிக்கும், அது அப்படின்னு உதறிட்டு அதை அமர்த்தி திருப்பி நிற்பார். அப்பா என்ன குளிரோ அப்படிம்பார். இது இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதங்களில் அப்படி தாளவாடி அந்த பகுதியில் இருப்பார். நீங்கள் நவம்பர் டிசம்பர் போன்ற பகுதிகளில் மேட்டூர் பகுதியில் இருப்பார். அந்த ஜனவரி பிப்ரவரி தொடங்குது பாருங்கள். தாளவாடியிலேருந்து மார்ச் ஏப்ரலில் பனி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்படி குறையிற போது அந்த பக்கம் மேட்டுப்பாளையம் பகுதிகளில் இருக்கிற வனத்துக்குள்ளே மாறிடுவாங்க. ஏன்னா அங்கே கடும் குளிர் அதுக்கு முன்னாடி இருக்கும். இப்போ பனி கொஞ்சம் குறையும். கடுமையான ஏப்ரல் மே ஜூன் இந்த 3 மாதங்கள் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து எப்போ எங்கே இருப்பாங்கன்னா கூடுமான வரை தெங்கு மராட்டா வனப்பகுதிகளில், அதாவது பள்ளத்தாக்கு பகுதிகள் அடர்ந்த மரங்கள் இருக்கும். எங்கள் பள்ளத்தாக்குகளில் அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். அந்த பகுதியில் நீரோடை ஓடிக்கிட்டே இருக்கும், மலையிலேருந்து ஊறி வருகிற நீரோடை. அங்கே அமைதியான வாழ்க்கையாயிரும். இந்த ஏப்ரல் மே ஜூன் மார்ச் வர பனி பெய்யும். ஏப்ரலில் வெயில் அடிக்க தொடங்கிடும். ஏப்ரலில் அலங்காட்டுக்குள்ளே தண்ணீர் கிடைப்பதே அபூர்வம். அதில் நீங்கள் வந்து மேட்டூர் பகுதி மலைத்தொடர்கள், மாதேஸ்வரன் மலை, அப்படியே அந்த பக்கம் நிறைய கற்கேகண்டி மலை வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா கொதிக்கும் காலை அனல் அடித்து தொலைச்சிடும். ஏன்னா மேட்டூர் பகுதியில் வந்து அனல் கூட இந்த ஏப்ரல் மே ஜூனில் அங்கிட்டு வர்றதே கிடையாது. இந்த காலப்பகுதியில் நீங்கள் வந்து மேட்டுப்பாளையம் பகுதிகளில் இருப்பாங்க. அங்கே கொஞ்சம் குளிர்ச்சி இருக்கும். ஏப்ரல் மே ஜூன் முடிஞ்சிச்சு, ஜூலை தொடங்கிருச்சுன்னா மழை பெய்ய கொஞ்சம் கொஞ்சம் பெய்ய ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த கோடை மழை வந்து கடுமையாக பெய்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மலைகளில் மாதேஸ்வரன் மலை ஒட்டிய பகுதியில் கோடை மழை நிறைய பெய்யும். தாளவாடி பகுதிகளில் கோடை மழையை பார்ப்பது அபூர்வமானது.
இப்போ நீங்கள் இன்னொன்று தெரிஞ்சுக்கணும்னா, ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3 மாதம் அந்த மேற்கு பகுதியில் கடுமையான மழைப்பொழிவு இருக்கும். அப்போ தன்னுடைய வாழ்வை எந்த பக்கம் மாற்றிக்குவாங்கன்னு சொன்னால், தாமரைக்கரை, தட்டக்கரை, பெச்சிலிட்டி, தேவர்மலை, மடம், மணியாச்சி பள்ளம் போன்ற பகுதிகளுக்கு இடம் மாறிடுவாங்க. ஏன்னா அங்கே மழை வரும், அதே நேரத்தில் வெயிலும் இருக்கும், மாறி மாறி இருக்கும். அங்கே இருக்கிற சீதோஷ்ண நிலை அது அந்தியூர் வனப்பகுதி.